இன்று சிவராத்திரி விரதம் எப்படி மேற்கொள்ள வேண்டும்? சிவராத்திரி விரதத்தை விரும்புபவர்கள் அதிகாலை எழுந்து நீராடிவிட்டு சிவபெருமானை வணங்கிவிட்டு பஞ்சாட்சர மந்திரம் சொல்ல வேண்டும். பின்பு சிவலிங்கத்திற்கு வில்வ இலை மற்றும் பழங்கள் வைத்து வழிபட வேண்டும். மேலும் காலை, மாலை, இரவு 3 வேளை விரதம் இருந்து உணவு ஏதும் உண்ணாமல் இருந்து 4 ஜாம பூஜையில் பங்கெடுத்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சிவராத்திரி கால பூஜையில் முதல் கால பூஜையில் பிரம்மதேவர் சிவபெருமானை வணங்கும் நேரம். இரண்டாம் கால பூஜை விஷ்ணு பகவான் சிவபெருமானை வணங்கும் நேரம். மூன்றாம் கால பூஜை அம்பாள் சிவபெருமானை வழிபடும் நேரம். நான்காம் கால பூஜை இந்நேரத்தில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபடும் நேரமாகும். மேலும் எந்த வரம் கேட்டாலும் சிவபெருமான் படியளக்கும் நேரம் இதுதான். இப்படி சிவராத்திரி முழுவதும் கண்விழித்து 4 ஜாம பூஜையில் பங்கெடுத்து கொண்டால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட அருள் உங்களுக்கு கிடைக்கும். சிவராத்திரி முடிந்து மறுநாள் காலை பொழுது ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிவபெருமானுக்கு படைத்த பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். ஓம் நமசிவாயா என்று மனதார வேண்டுங்கள். பல சோதனைக்கு பின்பு அனைத்தையும் அருள்வார்.